இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு சாட்சியை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வறண்டு போன கிணறு வற்றாத கிணறாக மாறி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு சாட்சியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாம், வாங்க நம்ம வீடியோவுக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் புது புது வீடியோக்கள் இதில் பதிவிடப்படும், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்களை உங்களுக்கு உடனடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார்.
3, 2, 1.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் செந்தில்குமார். இப்பொழுதும் கூட நம்ம ஆறுதளவு கிராமத்தில் இருக்கிறோம். ஆறுதளவு கிராமத்தினுடைய சர்ச்சு இதுதான். இனி இந்த சர்ச்சை வந்து இனி இடித்து புதிய சர்ச்சாக கட்ட போகிறாங்க, சிஎஸ்ஐ சர்ச்சு. அதனுடைய கிணறு இது. இது வந்து மிஷினரிகள் மூலமாக அவர்கள் மூலமாக கட்டப்பட்ட சர்ச் இது. ஆகையினால இதில் ஒரு பெரிய ஒரு மிராக்கள். என்ன மிராக்கள் அப்படின்னா, வாங்க காட்டுறேன். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த கிராமத்தில் மழை இல்லை. ஆகையினால தண்ணி பற்றாக்குறை பயங்கரமாக இருந்துச்சு. தண்ணி இல்லை. இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம், அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம இந்த ரோட்டில் அப்படியே போனால் அந்த டேர்னிங் அங்கே ஒன்று இருக்குது. அந்த டேர்னிங்க்கு அந்த பக்கம் ஒரு பைப் ஒன்று இருந்துச்சு, போர்வெல்.
போர்வெல் பைப் போட்டுக்கணும்.
ஆமாம், அந்த போர்வெல் பைப்பு தான் இருந்துச்சு. அப்போது நாங்கள்லாம் என்ன செய்வோம், நைட்டெல்லாம் போய் அந்த போர்வெல்ல உட்காந்து தண்ணியை ஊறி ஊறி தண்ணி அடிச்சிட்டு இருந்தோம்.
ம்.
அந்த டைம் தான் எஸ்தர் நடபடிகள் அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது, ஏன்னா ஆரம்ப கால விசுவாசம் அதெல்லாம் எங்களுக்கு.
ம்.
அப்போ இவ்வளவு பயங்கரமான மிராக்கள் எல்லாம் நடக்குமாங்கிறதெல்லாம் தெரியாது.
சரிங்க.
ஆனால் எஸ்தர் நடபடிகள் புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது 3 நாட்கள் எஸ்தரும் அவர்கள் தாதிமார்களும் யூத மக்களும் புசியாமலும் குடியாமலும் ஜெபம் பண்ணும்போது அங்கே மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
காரியம் மாறுதலாய் முடிந்தது, சட்ட திருத்தம் நடந்தது. அது யூதர்களுக்கு அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தினது. அப்போ ஆண்டவர் இவ்வளோ பெரிய காரியங்கள் செய்வாரானா, சரி நம்மளும் உபவாசம் இருந்து ஜெபிச்சா ஒருவேளை ஆண்டவர் நல்ல மழையை தரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போது கரண்ட்டில் அந்த ஏறக்குறைய 23 24 வருஷம் இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்போ உள்ள இருந்ததில் இப்போ இவங்க ஒரே ஒரு அக்கா அம்மா மட்டும்தான் இருக்காங்க. இவங்க மட்டும்தான் இருக்காங்க, சரிங்களா? அப்புறம் எங்கள் அம்மா இருக்காங்க.
மீதி உள்ளவங்களெல்லாம் வெளியில் வயசானவங்க இறந்துட்டாங்க.
நாங்கள் நாங்கள் இருந்துறது.
அப்புறம் ஆமாம், மீதி உள்ளவங்க கொஞ்சம் கோயம்புத்தூரில் இருக்காங்க, தாராபுரம் இப்படியெல்லாம் இருக்காங்க. ஏன்னா நாங்கள்லாம் கூடி ஜெபம் பண்ணவர்கள். ஓகே, அப்போது நாங்கள் அந்த டைம்லெல்லாம் என்ன பண்ணோன்னா கூடி ஜெபம் பண்ணோம். கொஞ்சம் பேராக, கொஞ்சம் ஜனங்களாக கூடி நாங்கள் ஜெபம் பண்ணோம்.
ஆமாம். இது இடத்துல கொஞ்ச நாள்.
ஆமாம், இதுதான் சர்ச்சு, பார்த்துக்குங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுக்கா ஆறுதளவு கிராமத்தினுடைய சிஎஸ்ஐ திருச்சபை. 50 ஆண்டு காலம் ஆச்சு இந்த சர்ச்சு கட்டி. இனி வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து சர்ச்சு கட்ட போகிறோம். சரி, கர்த்தர் நல்லவர். சரி, இப்போ இதுதான் அந்த கிணறு. இப்போ பாருங்கள், இந்த கிணறு இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில், சரி மிஷினரிகள் காலத்தில் கட்டி கொடுத்த கிணறு.
ம்.
இந்த கிணறுக்கு எவ்வளோ வருஷம் தெரியுமா உங்களுக்கு?
அது 10-50 வருஷம் இருக்குமில்ல. சர்ச்சுக்கு முன்னாடியே கிணறு இருக்குதல்ல.
ஆமாம், அப்போ ஆமாம், அதுக்கு முன்னாடி பழைய ஸ்கூலெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, பழைய சர்ச்செல்லாம் இருந்துச்சுன்னாங்க.
ம், இருந்துச்சல்ல. அந்த இந்த இருந்ததில்ல, வந்ததில்ல.
ஆமாம், ஆமாம், கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமான ஒரு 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 கிறிஸ்தவ பகுதி இந்த கிராமம்.
அப்போ நமக்கு மேலே இருக்கலாம். ம். ஆமாம் ஆமாம்.
நூற்றாண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு.
மேலே தான் இருக்குது.
ஏன்னா மிஷினரிகளெல்லாம் வந்து 100 ஆண்டுகளுக்கு மேலே இந்த இடத்துல ஊழியங்கள் செய்த ஒரு கிராமம் இந்த கிராமம்.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்போது மக்களுக்காக என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா இந்த கிணறை வந்து வெட்டி கொடுத்து கட்டி கொடுத்துருக்காங்க.
கட்டி கொடுத்தோம், கட்டி கொடுத்து பண்ணாங்க.
ஆமாம், சரிங்களா? சரி, இப்போது இந்த அக்கா வந்து இந்த காரியத்தை பற்றி சொல்லுவாங்க. அந்த நாளில் நடந்தது.
தண்ணி இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் மழை இல்லாதனால தண்ணி இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு நாங்கள் தண்ணி கொண்டு வந்து இதில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம். அந்த தண்ணி இன்றைக்கி வரைக்குமே இந்த கிணத்துல தண்ணி இது இல்லைங்கிறதுக்கு இல்லாமல் கிணத்துல தண்ணி இருந்துட்டு எங்களுக்கு நல்ல விதமாக ஆண்டவர் நடத்தி கொடுத்துட்ருக்கிறாரு. ஆண்டவர் தான்.
ஆமேன்.
அதில் எல்லாம் வேறு யாரும் இல்லை. மனுஷர் தயவிலும் தேவனுடைய கிருபையிலும் தான் இந்த கிணத்துல தண்ணி இன்ன வரைக்கும் இருந்துகிட்ருக்குது.
இருக்கு. ஓகே, ஆமேன், ஸ்தோத்திரம்.
நான் அதுக்கு சாட்சி. ஆண்டவருக்கு சோத்திரம்.
இதில் என்ன அப்படின்னா, அக்கா இவங்க பேர் பிலோமினா.
ம்.
ஆமாம். அப்போது ஆண்டவருடைய கிருபையினால் இதை பாருங்கள்.
ம்.
அன்னைக்கு நாங்கள் 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு சொம்பில் தண்ணி கொண்டு வந்து இந்த கிணத்துல ஊற்றணும்.
கிணத்துல ஊற்றணும்.
சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த கிணறுல தண்ணி இருக்குது, மோட்டரெல்லாம் போட்டாங்க. இந்த தண்ணி இப்போ வரைக்கும் வற்றலை. ஆண்டவருடைய கிருபையினால் தண்ணி இருக்குது.
ஏய் பைபிளு ஏப்பா
அப்போது நம்ம கவனிக்கலாம்.
16 போகிறாங்க.
மழை பெஞ்சுதுங்க. அன்னைக்கு நைட்டு பெஞ்ச மழை தொடர்ந்து பெஞ்சுதுங்க. அந்த மழை கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்கள் தண்ணி பஞ்சத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். தொடர்ந்து பெஞ்சிச்சு மழை. அந்த மாதிரி மழை இப்போ வரைக்கும் கிடையாது.
ம்.
மாத கணக்கில் என்ன ஆயிடுச்சு, தண்ணிகளெல்லாம் சுற்றி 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 அந்த குளம் கொட்டை, ஆமாம், குளம் குட்டைகளெல்லாம் நின்றுச்சு.
இங்கே ஆறாட்டம் ஓடி ஆறோடட்டம் ஓடி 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 இது. ம்.
அந்த மழை பெய்த நாட்களில் தண்ணி வந்து ஃபுல்லாக ரோடெல்லாம் தண்ணி தான் போயிட்டுருக்கு. வெறும் வெள்ளக்காடாக இருந்தது. தண்ணியே இல்லாத ஊரில் அவ்வளவு தண்ணி மாத கணக்கில். இந்த கிணறுல இப்படி மொண்டு எடுக்கிற அளவில் வந்ததுங்க.
எல்லாம் இந்த பழனி வந்து கொஞ்சம் இந்த மக்களோட வேலை யாருமே போட்டு வரல.
மொண்டு எடுக்கிற அளவில் தண்ணி என்ன ஆயிடுச்சு வந்தது. ஆகையினால பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்கிறவர் நம்ம ஆண்டவர்.
இங்கே வந்து காணமே.
ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்திற்கு பெரிய காரியங்களை செய்கிறவர், பெரிய அசைவுகளை செய்கிறவர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆகையினால இது ஒரு மிக அற்புதமான சாட்சி. ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். என்ன காரியம்னாலும் சரி, நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஜெபித்து பாருங்க, அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும்.
வாங்கணும்னு.
ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.